vedasandur ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி அழகாபுரியில் செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை எழுபது மாணவர்களும், ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை முப்பத்தாறு மாணவர்களும் என நூற்று ஆறு மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். ஐம்பது வருடங்களுக்கு முன்பு கரணைக் கற்களால் கட்டப்பட்ட இப்பள்ளியில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு புதுப்பிக்கப்பட்டது. மேற்கூரை பழுதடைந்த நிலையில் இருந்த பள்ளியில் மேற்கூரைக்கும் உள்பகுதிக்கும் முக்கியத்துவம் கொடுக்காமல் கலர் கலராக வர்ணங்கள் பூசி பணத்தை வீணடிக்கப்பட்டதாக மாணவர்களின் பெற்றோர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். கடந்த இரண்டு நாட்களாக பெய்த தொடர் மழையின் காரணமாக மேற்கூரையில் இருந்து தண்ணீர் உள்ளே கொட்டியதுடன் மேற்கூரை பெயர்ந்தும் விழுந்துள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பள்ளி விடுமுறையை முடித்துவிட்டு பள்ளிக்கு வந்த மாணவர்கள் வகுப்பறை கட்டிடம் முழுவதும் மேற்கூரையிலிருந்து கொட்டிய தண்ணீர் நிரம்பி இருந்ததால் அமர முடியாமல் வெளியிலேயே நின்றனர். மேலும் சமையலறை கூடத்தின் புகை செல்லும் வழியில் இருந்து தண்ணீர் கொட்டி நிறைந்து நின்றதுடன் சமையலுக்காக வைக்கப்பட்டிருந்த மளிகைப் பொருட்கள் அனைத்தும் தண்ணீரில் நனைந்தது. முப்பதாயிரம் செலவில் கழிவறை கட்டடங்கள் புதுப்பிக்கப்பட்டதாக கணக்கு காண்பிக்கப்பட்டாலும் மழையின் காரணமாக வெறும் இரண்டாயிரம் ரூபாய்க்கு பெயிண்ட் அடித்து ஏமாற்றியது தெரிய வந்தது. அரசு பள்ளி கட்டிடங்களுக்கு ஏராளமான நிதி ஒதுக்கி பராமரிக்க ஏற்பாடு செய்தாலும் இதுபோன்று கலர் கலராய் பெயிண்ட் அடித்து ஓட்டை உடைசல்களை சரி செய்யாமல் ஏமாற்றும் நபர்கள் மீது அரசு தகுந்த நடவடிக்கை எடுக்குமா என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. vedasandur செய்தியாளர் குணசேகரன்.